Tiruvannamalai கிரிவலத்தோட மகிமை, அப்புறம் வந்து திருவண்ணாமலை கோவிலோட வரலாறு, அப்புறம் இந்த கோவிலோட சிறப்பு, அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கிரிவலத்தை சுற்றி இருக்கிற அஷ்டலிங்கங்களோட வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். அஷ்டலிங்கங்களை வந்து நம்ம நேரடியாக போய் வணங்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என் கூட நீங்கள் வீடியோ மூலமாக tiruvannamalai girivalam வந்து ட்ராவல் பண்ணுங்கள். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் தமிழ்நாட்டில் இருக்கிற புகழ்பெற்ற சிவன் கோயில்களில் ஒன்று. இந்த கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி அப்படின்ற நெருப்பு தத்துவத்தை வந்து குறிக்கும். அருணாச்சலேஸ்வரர் அப்புறம் வந்து உண்ணாமுலை அம்பாள் இந்த கோவிலோட பிரதான மூர்த்திகளாக வந்து காட்சியளிக்கிறாங்க. tiruvannamalai girivalam ஆரம்பிக்கிறது வந்து ராஜகோபுரத்தை வணங்கிட்டு அண்ணாமலையாரை வணங்கிட்டு நம்ம tiruvannamalai girivalam ஆரம்பித்தோம் அப்படின்னா சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ அப்படிதான் ஆரம்பிச்சிருக்கோம். அஷ்டலிங்கங்களில் முதல் லிங்கமாக இருக்கிற இந்திரலிங்கத்தை வந்து தரிசிக்க வந்திருக்கிறோம். தேவர்களோட தலைவனான இந்திரன் வழிபட்ட லிங்கம் அப்படின்றதுனால இந்திரலிங்கம் அப்படின்னு அழைக்கிறாங்க. கிரிவல பாதையில கிழக்கு திசை நோக்கி ராஜகோபுரத்துக்கு பக்கத்திலே வந்து இந்திரலிங்கம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்திரன் வந்து அவரோட பதவி வந்து நீடிச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக சிவபெருமான்கிட்ட வந்து வணங்குறாரு. சிவபெருமான் வந்து அவருக்கு வந்து சுயம்புலிங்கமா இந்த இடத்துல காட்சி அளிச்சிருக்கிறாரு. இப்படி ஒரு வரலாறு இருக்கிறதுனால இங்க வர்ற மக்கள் எல்லாருமே அவங்களோட வேலைக்காகவும் அவங்களோட பதவிக்காகவும் இந்த இந்திரலிங்கத்திட்ட வந்து வணங்கிக்கிறாங்க. ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய முக்கியமான ஒரு லிங்கம். இந்திரலிங்கத்தோட தல வரலாறு அப்புறம் இந்திரலிங்கத்தோட சிறப்பு நம்ம வந்து பார்த்துட்டோம். இதே மாதிரியே எல்லா லிங்கத்தோட சிறப்பு அப்புறம் தல வரலாறு வந்து பார்க்க போகிறோம். நடுவில் நடுவில் திருவண்ணாமலையோட மகிமை அப்புறம் திருவண்ணாமலை கோவிலோட வரலாறு இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து பயணிக்கலாம். திருவண்ணாமலை கிரிவல பாதையை சுற்றி அஷ்டலிங்கங்கள் வந்து அமைஞ்சிருக்குது. நடுவில் வந்து அருணாச்சலம் மலை வந்து சிவனோட ரூபமாக வந்து அமைஞ்சிருக்குது. அதனால் இது வந்து ஒரு பவர் ஜோன் அப்படின்னே வந்து மக்கள் எல்லாரும் நம்புகிறாங்க. பிரதோஷ நாட்கள் அப்புறம் வந்து பௌர்ணமி நாட்களில் வந்து மக்கள் நிறைய பேர் வந்து girivalam பண்ணுறாங்க. அன்னைக்கு girivalam பண்ணுறதுனால அவங்க நினச்சது நல்லது நடக்கும் அப்படின்றது வந்து மக்களோட நம்பிக்கை. திருவண்ணாமலை கோவிலோட வரலாறை பற்றி பார்த்தோம் அப்படின்னா பல்லவர்கள், சோழர்கள், பாண்டிய மன்னர்கள், விஜயநகர அரசர்கள், அப்புறம் நாயக்கர்கள் இவங்க எல்லாருமே வந்து திருவண்ணாமலை கோவிலோட பராமரிப்புக்கு அப்புறம் வந்து விரிவாக்கத்துக்கு வந்து நிறைய இறைப்பணி வந்து செஞ்சுருக்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து நாலு பெரிய ராஜகோபுரங்கள் வந்து இருக்குது. இதில் வந்து கிழக்கு ராஜகோபுரம் வந்து இரநூத்தி பதினேழு அடி. இதுதான் வந்து இந்தியாவோட இரண்டாவது மிகப்பெரிய கோபுரம். கோவிலோட முக்கிய திருவிழாக்களில் வந்து கார்த்திகை தீப திருவிழா வந்து ரொம்ப சிறப்பானது. உலகம் முழுக்க இதில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழா. இப்போ நம்ம வந்து கிரிவல பாதைக்கு வந்து வந்துடலாம். கிரிவல பாதையில் அடுத்தது வந்து நம்ம வந்து அக்னிலிங்கத்தை நோக்கி நம்ம வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அக்னிலிங்கத்தோட கோவில் பக்கத்தில் நம்ம வந்து வந்துட்டோம்.
கிரிவலப்பாதையில் அமைஞ்சிருக்கிற அஷ்டலிங்கங்களில் அக்னிலிங்கம் வந்து இரண்டாவது லிங்கமாக வந்து அமைஞ்சிருக்குது. அக்னிலிங்கம் அமைஞ்சிருக்கிற இடமே வந்து சிறப்பு தான். கிரிவலப்பாதையில் இருக்கிற ஏழு லிங்கங்கள் வந்து கிரிவலப்பாதையோட வலது பக்கத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. அக்னிலிங்கம் மட்டுமே வந்து கிரிவலப்பாதையோட இடது பக்கம் மலைக்கு பக்கத்திலேயே வந்து அமைஞ்சிருக்குது. முதலாவது லிங்கமான இந்திரலிங்கத்திலிருந்து அக்னிலிங்கம் வந்து அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த கோவிலோட தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவானுக்கு வந்து சிவபெருமான் வந்து ஜோதி வடிவா வந்து காட்சி அளிச்சு அதுக்கப்புறமா அக்னிலிங்கமா மாறி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அக்னிலிங்கத்தை வணங்குறதுனால பயம் வந்து நீங்குது, எதிரிகளோட தொல்லை வந்து இருக்காது அப்படின்றது வந்து நம்பிக்கை. சிம்ம ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய முக்கியமான ஒரு லிங்கம்.
இப்போ கிரிவல பாதையில அடுத்த லிங்கத்தை நோக்கி நம்ம வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கார்த்திகை தீபத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். திருவண்ணாமலை ஆலயத்தோட மிக முக்கியமான ஒரு விழாவா வந்து கருதப்படுது. இந்த நாள்ல வந்து அருணாச்சலம் மலையோட உச்சியில வந்து ஒரு மிகப்பெரிய தீபம் வந்து ஏற்றப்படும். அந்த தீபம் வந்து சிவனோட உருவமா வந்து மக்களால கருதப்பட்டு அன்னைக்கு வந்து மக்கள் எல்லாருமே வந்து பரவசத்தோட அந்த ஜோதியை வந்து வணங்குறாங்க. இப்ப கிரிவல பாதையில அடுத்த லிங்கமான யமலிங்கத்தை வந்து நம்ம தரிசிக்க வந்திருக்கோம்.
tiruvannamalai கிரிவல பாதையில யமலிங்கம் வந்து மூன்றாவது லிங்கமா வந்து அமைஞ்சிருக்குது. யமதர்மர் வந்து tiruvannamalai girivalam பண்ணிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல தான் சிவபெருமான் வந்து அவருக்கு வந்து தாமரை வடிவில வந்து காட்சி கொடுத்தாரு அப்படின்றது வந்து தல வரலாறு. அதனால இங்க அமைஞ்சிருக்கிற லிங்கம் பேரு வந்து யமலிங்கம். யமலிங்கம் வந்து தெற்கு திசை நோக்கி அமைச்சிருக்கிறாங்க. அக்னிலிங்கத்திலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து யமலிங்கம் வந்து அமைஞ்சிருக்குது. யமலிங்கத்தை வணங்கினா ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்றது வந்து மக்களோட நம்பிக்கை. விருச்சக ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான லிங்கம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கிரிவல பாதையில இருக்கிற அஷ்டலிங்கத்திலையும் ஒவ்வொரு லிங்கத்துக்கும் வந்து ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. tiruvannamalai கிரிவல பாதையில ஏகப்பட்ட கோவில்கள் வந்து இருக்குது. அதுல வந்து ரொம்ப முக்கியத்துவமா பார்க்கப்படுறது வந்து அஷ்டலிங்கங்கள்.
யமலிங்கத்தை வணங்கிட்டு நம்ம வந்து அடுத்த லிங்கத்தை நோக்கி நம்ம வந்து பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். திருவண்ணாமலை கிரிவலத்தோட மகிமை, அப்புறம் கிரிவலத்தை பற்றின வரலாறு, அப்புறம் கிரிவலத்தோட ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து பார்க்கலாம். டோட்டலாக வந்து இந்த சுற்றுப்பாதை வந்து பதினாலு கிலோமீட்டர் வந்து girivalam வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி கிரிவலத்தில் இந்த மலையவே வந்து சிவனா பாவிச்சு இந்த girivalam வந்து மக்கள் எல்லாருமே பக்தர்கள் எல்லாருமே வந்து பண்ணுறாங்க. இப்போ நம்ம கிரிவல பாதையில் நாலாவது லிங்கத்தை வந்து வணங்க வந்துட்டோம். நாலாவது லிங்கமாக அமைஞ்சிருக்கிறது வந்து நிருதிலிங்கம்.
நிருதீஸ்வரருக்கு சிவன் காட்சி கொடுத்த இடம் அப்படின்னு சொல்லப்படுது. நிருதிலிங்கம் கோவில் அமைஞ்சிருக்கிற திசை பார்த்தீங்க அப்படின்னா தென்கிழக்கு. மேஷ ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு லிங்கம். கிரிவல பாதையில யமலிங்கத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து நிருதிலிங்கம் வந்து அமைஞ்சிருக்கும். குழந்தை வரம் வேண்டி நிருதிலிங்கத்திட்ட வந்து நிறைய மக்கள் வந்து வணங்குறாங்க.
இப்போ அடுத்ததாக நம்ம வந்து அஞ்சாவது லிங்கத்தை வந்து தரிசிக்கிறதுக்கு நம்ம வந்து ட்ராவலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒவ்வொரு லிங்கத்தையும் தரிசிச்சுட்டு நடுவில் போகிற வழியில் நம்ம வந்து திருவண்ணாமலையை பற்றியும் அண்ணாமலையாரை பற்றியும் கிரிவலத்தை பற்றியும் பார்த்துட்டு வந்தோம்.
இப்போ வந்து கிரிவலத்துக்கு வந்து போகிறதுக்கு எந்தெந்த நாள்லாம் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பௌர்ணமி, அதாவது முழு நிலவு நாள், அந்த நாளில் வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து girivalam பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பிரதோஷ நாட்களில் வந்து girivalam பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து கிரிவல பாதையில் அஞ்சாவது லிங்கத்தை வந்து வணங்க வந்திருக்கிறோம். அவரை வணங்கிட்டு நம்ம வந்து கிரிவல பாதையை பற்றி பார்க்கலாம். அஞ்சாவது லிங்கமாக அமைஞ்சிருக்கிறது வந்து வருணலிங்கம்.
வருண பகவான் girivalam பண்ணும்போது சிவபெருமான் வருண பகவானுக்கு காட்சி கொடுத்த இடம் அப்படின்றதுனால இங்க அமைஞ்சிருக்கிற லிங்கத்துக்கு வந்து வருணலிங்கம் அப்படின்ற பெயர் அமைஞ்சுது. வருணலிங்கம் மேற்கு திசை நோக்கி அமைச்சிருக்கிறாங்க. கிரிவல பாதையில நிருதிலிங்கத்திலிருந்து வருணலிங்கம் வந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல வந்து அமைஞ்சிருக்கும். வருணலிங்கத்தை நம்ம வணங்கணும் அப்படின்னா நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. மகர ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள்லாம் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு லிங்கம். அஷ்டலிங்கங்கள் ஒவ்வொரு லிங்கங்கள் பக்கத்துலேயும் வந்து தீர்த்தங்கள் வந்து அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி வருணலிங்கம் பக்கத்துலேயும் வந்து வருண தீர்த்தம் வந்து அமைஞ்சிருக்குது. tiruvannamalai கிரிவல பாதையில எப்படி அஷ்டலிங்கங்கள் அமைஞ்சிருக்குதோ அதே மாதிரி அஷ்ட நந்தியும் வந்து அமைஞ்சிருக்குது. நீங்க tiruvannamalai girivalam போகும்போது அஷ்டலிங்கம், அஷ்ட நந்தி ரெண்டுமே வந்து வணங்க மறக்காதீங்க.
அடுத்தது ஆறாவதாக அமைஞ்சிருக்கிற லிங்கத்தை நோக்கி நம்ம பயணத்தை வந்து ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தது ஆறாவதாக அமைஞ்சிருக்கிற லிங்கத்தோட கோவிலுக்கு பக்கத்தில் வந்து வந்துட்டோம். அடுத்தது ஏழாவதாக அமைஞ்சிருக்கிற லிங்கத்தை நோக்கி நம்மளோட பயணத்தை வந்து ஆரம்பிக்கலாம். கிரிவலத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்தோம். கிரிவலத்தில் அஷ்டலிங்கங்கள் போக நிறைய முக்கியமான கோவில்கள் வந்து இருக்குது. நிறைய ரிஷிகள் அப்புறம் மகான்களோட ஜீவ சமாதிகள் அப்புறம் ஆசிரமங்கள் வந்து இருக்குது. அடுத்தது நம்ம இப்போ வந்து குபேரலிங்கம் அமைஞ்சிருக்கிற கோவிலுக்கு பக்கத்தில் வந்து வந்துட்டோம்.
குபேரலிங்கத்தை நம்ம வந்து நல்லபடியாக வந்து வணங்கியாச்சு. அடுத்தது வந்து நம்ம கிரிவல பாதையில் ஒரே ஒரு லிங்கம் தான் வந்து அமைஞ்சிருக்குது. ஈசானிய லிங்கத்தை நோக்கி நம்மளோட பயணத்தை வந்து ஆரம்பிச்சிடலாம். கிரிவல பாதையில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இடம் ஒன்று வந்திருக்குது. இந்த இடத்துக்கு நீங்கள் போயிருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
Tiruvannamalai கிரிவல பாதையில் இடுக்கு பிள்ளையார் கோவில் நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. கிரிவல பாதையில் நிறைய பிள்ளையார் கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. அதில் வந்து அஷ்டலிங்கத்தில் குபேரலிங்கத்துக்கு அடுத்ததாக வந்து இடுக்கு பிள்ளையார் கோவில் வந்து அமைஞ்சிருக்குது.
உயரம் கம்மியாக கொண்ட தூண்களை வந்து அடுக்கி வச்சிருப்பாங்க. ரொம்ப குறுகலான அகலத்தில் வந்து அடுக்கி வச்சிருப்பாங்க. இந்த இடுக்கில் ஒரு வழியாக வந்து இன்னொரு வழியாக நீங்கள் வெளியே வர்றதுனால உங்களுக்கு வந்து பிணி நீங்குது அப்படின்றது வந்து மக்களோட நம்பிக்கை. கிரிவல பாதையில் ஒரு வித்தியாசமான ஒரு வழிபாட்டு முறை. ஒல்லியாக இருக்கிறவங்க வந்து ரொம்ப சுலபமாக அந்த இடுக்கு வழியாக வந்துடுறாங்க. பருமனாக இருக்கிறவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. இதுக்கு பக்கத்திலே விநாயகர் அமைஞ்சிருக்கிறாரு, அவரையும் வழிபட மறக்காதீங்க. இடுக்கு பிள்ளையார் கோயில்கிட்ட ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால நம்மளால் அங்கே போக முடியல. அடுத்த முறை வந்தோன்னா கண்டிப்பாக முயற்சி செய்யலாம். நாங்கள் ஏன் இப்போ பைக்கில் வந்து girivalam பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, நாங்கள் இப்போ ட்ராவல் பண்ணுற முந்தின நாள் நைட்டே வந்து இரவில் வந்து எங்களோட கிரிவலத்தை வந்து பண்ணி முடிச்சிட்டோம். அப்போ வந்து அஷ்டலிங்கங்களை வந்து எங்களால் வந்து வெளியே இருந்து தான் வந்து தரிசிக்க முடிஞ்சுது. எல்லா கோயில்களும் வந்து பூட்டியிருக்கும். அதனால் இப்போ காலையில் திரும்ப பைக்கை எடுத்துகிட்டு எல்லா லிங்கங்களையும் வந்து தெளிவாக உள்ளே வந்து மனமாற நல்லபடியாக வணங்கிட்டோம். girivalam பண்ணுறதுக்கு ஒரு சில முக்கியத்துவமான நாள் அப்படின்னு வச்சுருந்தாலும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம வந்து girivalam பண்ணலாம். ஒவ்வொரு நேரத்துக்கும் வந்து ஒவ்வொரு பலன் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க வந்து வச்சிருக்கிறாங்க. அதனால girivalam பண்ணுறதுக்கு எந்த தடையும் வந்து கிடையாது, எந்த நேரமும் வந்து கிடையாது.
நம்ம கிரிவலத்தில் அஷ்டலிங்கங்களையும் வந்து வெற்றிகரமாக வந்து வணங்கியாச்சு. கிரிவலத்தில் சந்திரலிங்கம், சூரியலிங்கம் அப்படின்ற கோவில்கள் வந்து இருக்குது. நீங்கள் girivalam பண்ணீங்கன்னா இந்த கோவிலையும் வந்து வணங்க மறக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கிரிவல பாதை இன்னும் வந்து நிறைவடையலை. நம்ம வந்து girivalam எந்த இடத்துலேருந்து ஆரம்பித்தோமோ அதே ராஜகோபுரம் பக்கத்துலேயே போய் நம்ம திரும்ப வந்து அண்ணாமலையாரை வணங்கிட்டு அந்த ராஜகோபுரத்தை வணங்கிட்டு நம்மளோட கிரிவலத்தை வந்து நிறைவு செய்யணும். இதுக்கு அடுத்தபடியாக அண்ணாமலையாரை போய் வணங்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.